ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் பதினான்கு, இறுதி காலங்கள் பற்றிய முன்னறிவிப்பு மற்றும் காட்சிகள் பாகம் ஐந்து. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு மே இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மே இரண்டு வரை பிரேசில் நாட்டில் இட்டா பிராங்கா என்னும் இடத்தில் இருபத்தி இரண்டு வயது இளைஞனான எட்சன் குளோபர் எனும் வாலிபனுக்கும் அவனது தாய் மரியா டோ கார்மோ என்பவருக்கும் இயேசு மரியா சூசையப்பர் ஆகிய திரு குடும்பத்தின் காட்சியும் தீர்க்க தரிசன செய்திகளும் கிடைத்தது. அந்த காட்சிகளையும் செய்திகளையும் அந்த மறைமாவட்ட ஆயர், அதாவது இட்ட கோடியாரா மறைமாவட்ட ஆயர் டோம் கரில்லோ கிரிட்டி என்பவரால் இரண்டாயிரத்தி பத்து மே இரண்டு அன்று அங்கீகரிக்கப்பட்டது. இந்த காட்சியில் மாதா வெளிப்படுத்திய தீர்க்க தரிசனங்களில் மூன்று காலகட்டங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டமும் ஏழு ஆண்டுகளை கொண்டது. முதல் காலகட்டம் இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பனிரெண்டு வரையும், இரண்டாம் காலகட்டம் இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையும், மூன்றாம் காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் என்று மாதா வெளிப்படுத்தினார்கள். முதல் காலகட்டமான இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பனிரெண்டு வரை உள்ள ஏழு ஆண்டுகளை திருத்தந்தைக்கு எதிரான காலகட்டம் என்று மாதா வெளிப்படுத்தினார்கள். இரண்டாம் காலகட்டமான இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை உள்ள ஏழு ஆண்டுகளில் திருச்சபையில் தீர்மானங்கள் எடுக்க முடியாத நிலைகளும் திருச்சபையின் சட்டங்களுக்கு மாறுபாடானவைகள் தோன்றும் என்றும் விசுவாசத்திற்கும் உண்மை விசுவாசத்திற்கும் திருச்சபை படிப்பினைகளுக்கும் எதிர்ப்பு ஏற்படும் என்றும் நற்கருணைக்கும் குருத்துவத்திற்கும் எதிராக தொடப்படும் என்றும் மாதா வெளிப்படுத்தினார்கள்.
மூன்றாம் காலகட்டமான இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ள ஏழு ஆண்டுகளில் திருச்சபையில் அதிபயங்கரமான நிகழ்வுகள் நடைபெறும் என்றும், அடித்தளங்கள் ஆட்டம் காணும் என்றும், உள்ளார்ந்த உடைப்புகள் ஏற்படும் என்றும், சரியான புரிதல்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய அநேக மக்கள் விலகுவதன் காரணமாக மிகப்பெரிய அளவில் விசுவாச நஷ்டம் ஏற்படும் என்றும், உலகம் முழுவதிலும் விசுவாசிகள் காட்டிக் கொடுக்கப்படுவார்கள், கொலை செய்யப்படுவார்கள், மௌனமாக்கப்படுவார்கள், துன்புறுத்தப்படுவார்கள், மூன்றில் ஒரு பகுதியினர் மட்டுமே எஞ்சியிருப்பார்கள் என்று மாதா வெளிப்படுத்தினார்கள். நம் ஆண்டவர் தம் திருச்சபையையும் மக்களையும் துன்பங்கள் வழியாகவும் அவர்களுடைய இரத்தங்கள் சிந்துவதன் காரணமாகவும் அவர்களின் அநேக கடுமையான பாவங்களை தூய்மைப்படுத்துவார் என்றும் மாதா வெளிப்படுத்தினார்கள். எச்சன் குளோபருக்கு கிடைத்த செய்திகள் பற்றி பார்த்து விட்டோம். அடுத்து நாம் ஜிங்கூர் கோங்கலாட் என்பவருக்கு கிடைத்த செய்திகள் பற்றி பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரியில் மேகாலயாவை சேர்ந்த ஜிங்கூர் கோங்கலாட் என்னும் சகோதரிக்கு இயேசு காட்சி கொடுத்து இனிமேல் உலகில் நடக்க போகிற நிகழ்வுகளை பற்றி வெளிப்படுத்தி இருக்கிறார். அதிலிருந்து சில முக்கியமான நிகழ்வுகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த சகோதரிக்கு கிடைத்த காட்சியையும் செய்தியையும் சில்லாங்கின் பேராயர் மேதகு விக்டர் லிங்டோ அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பத்தாம் தேதி அன்று அங்கீகரித்தார். எனவே இந்த செய்தியை ஆங்கிலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நூலாக வெளியிட்டார்கள். அதன்பின் இந்த செய்திகள் ஒரு நூலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தைந்தாம் தேதி மலையாளத்தில் வெளிவந்தது. நூலின் பெயர் கருணையுட அவசான மணிக்கூர், அதாவது இரக்கத்தின் கடைசி மணி நேரம் என்பதாகும். இந்த நூலில் உள்ள சில முக்கிய குறிப்புகள் பற்றி இப்போது பார்க்கலாம். பணம், வரவேற்புகள் மற்றும் மருந்துக்காக ஒரு போர் ஏற்படும். உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துவதன் வழியாக நீங்கள் தயாராக வேண்டும். ஒரு சோதனை முடியும் நேரத்தில் வேறு பல கஷ்டங்கள் அதை தொடர்ந்து வரும். பணம், வரவேற்பு, பெருவெள்ளம், வேலைகள் என அனைத்தும் பற்றாக்குறை ஆகும்.
பெரும் பஞ்சமும் போரும் ஏற்படும். அது நாடுகளை வீழ்ச்சியடைய செய்யும். ஆன்மீக பசியோடு உடல் ரீதியான பசியும் ஏற்படும். உலகம் முழுவதும் உணவு பற்றாக்குறை ஏற்படும். புதிய நோய்கள் எச்சரிக்கை இல்லாமல் தோன்றும். அது மிகவும் ஆபத்தானது. விமான பயணம் மற்றும் அனைத்து வகையான பொது போக்குவரத்தையும் நிறுத்தி வைக்க வேண்டியிருக்கும். கடல் பல நாடுகளை மூழ்கடிக்கும். ஆசிரியர்களாக இருக்கும் பல குருக்களும் முனைவர் பட்டம் பெற்றவர்களும் புத்திசாலித்தனமான இறையியலாளர்களும் விசுவாசத்திலிருந்து விலகுவார்கள். வறட்சி, பஞ்சம், தீ, பெருவெள்ளம், இயற்கை பேரழிவுகள், பூகம்பம், கொள்ளை நோய்கள் போன்றவை ஏற்படும். பல நிலநடுக்கங்களும் கடுமையான வானிலை மாற்றங்களும் ஏற்படும் என்றும், கடலிலே புயல்கள் அடிக்கடி ஏற்படும் என்றும், போர் தீவிரமடைந்து பல உயிர்கள் அழிக்கப்படும். பல்வேறு நாடுகள் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ளும். பயிர்கள் அழிக்கப்படும். பூமி வேகமாக சுழலத் தொடங்கும். சூரியன் வழக்கத்தை விட பெரிதாக தோன்றும். திசை மாறி மாறி உதிக்கும். காலநிலையில் ஏற்படும் மாற்றங்கள் முழு உலகத்தையும் உலுக்கும். ANTICHRISTNEW வருவான். முதலில் ANTICHRISTNEW இயேசுவின் நாமத்தினால் உணவு, மருந்து மற்றும் மக்களுக்கு தேவையானதை வழங்குவதாக கூறி அற்புதங்களை செய்வான். ANTICHRISTNEW முழு பூமியையும் தன் ஆட்சிக்குள் கொண்டு வருவான். போலி இறைவாக்கினர்கள் தோன்றுவார்கள். போலி தீர்க்கதரிசி திருச்சபையை உடைப்பான். அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் பெரும் சோதனை ஏற்படும். பகிரங்கமாக திருப்பலி நிறைவேற்ற முடியாத சூழல் ஏற்படும். புதிய கோயில் ANTICHRISTNEWவின் கட்டளைப்படி கட்டப்படும். உலகின் அமைதியின் மகனாக ANTICHRISTNEW தோன்றுவான். பிறகு அவன் தன்னை இயேசு கிறிஸ்து என்றும் என் வழியாக உலகம் ரட்சிக்கப்படும் என்றும் அறிவிப்பான். எல்லா மதங்களும் ஒரே கூரையின் கீழ் சேகரிக்கப்படும்.
கடவுளை பற்றி நினைப்பூட்டுகிறவர்கள் மத வெறியர்கள் என்று முத்திரை குத்தப்படுவார்கள். உலகத்திற்கு ஒரே மதத்தை உருவாக்குவான். பொய்யான கோட்பாடுகளையும் புதிய பொய்யான சட்டங்களையும் தவிர வேறு எந்த நம்பிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. விவிலியம் தடை செய்யப்படும். புதிய உலக மதம் ஒரு புதிய பொய் புத்தகத்தை அறிமுகப்படுத்தும். கிறிஸ்தவ சட்டங்கள் துடைத்து எறியப்படும். இந்த தீமைக்கு மூல காரணமாக கம்யூனிசம் இருக்கும். இயேசுவின் பிறப்பு மற்றும் வாழ்க்கையையும் மரியாளின் தூய்மையையும் இயேசு உயிர்த்தெழுந்ததையும் கேள்விக்கு உட்படுத்தப்படும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நன்மை அல்லது தீமை இதில் ஒன்றை தேர்வு செய்யும் ஆண்டாக இருக்கும். முன்னறிவிப்பு எச்சரிக்கையின் நாளையும் நேரத்தையும் பிதா ஏற்கனவே தீர்மானித்து விட்டார். சபையின் எல்லா ஊழியங்களும் நிறுத்தி வைக்கப்படும். திருச்சபை விசுவாசிகளின் இதயங்களில் வாழும். ரோமை கிறிஸ்தவர்களின் இரத்த சாட்சியத்தாலும் துன்புறுத்தலாலும் நசுக்கப்பட்டு உலுக்கப்படும். பிறரின் ஜப உதவியும் இறப்பிற்கு முன் மன்னிப்பு கேட்கும் நிலையில் இருப்பவர்களும் மாதாவுக்கு அர்ப்பணிப்புடன் இருந்தவர்களும் ஜபமாலையின் சக்தியை நம்பியிருந்தவர்களும் நரகத்திற்கு செல்ல மாட்டார்கள். மேலும் உத்தரிக்கும் இடம் பற்றியும் விரிவாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் மனிதகுலம் முழுவதின் மேலும் கடவுளின் தொடுதல் ஏற்பட போகிறது. அது இரக்கத்தின் துன்பமாக இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் தன் பாவத்தின் விளைவுகளை ஒரு புண் வடிவத்தில் ஒவ்வொரு மனிதனும் தன் உடலில் பெற்றுக் கொள்வான். அது பிணங்களைப் போல் வாசனை வீசும். காற்று சுவாசிக்க தாங்க முடியாததாக ஆகிவிடும். இந்த இரக்கத்தின் புண்ணுக்கு மனிதனால் மருந்து கண்டுபிடிக்க முடியாது. நற்செய்தியின் ஆசீர்வாதங்களின்படி வாழ்பவர்களும் நோயாளிகளும் இந்த வேதனையை அனுபவிக்க மாட்டார்கள். தங்கள் பாவ வழிகளை கைவிடுபவர்கள் விரைவில் குணமடைவார்கள். உலகம் மூன்று நாட்கள் இருளில் மூழ்கும். பாத்திமா காட்சியிலும் இந்த இருள் பற்றி சொல்லப்பட்டுள்ளது.
இந்த இருள் வழியாக ஒரு சுத்திகரிப்பு ஏற்படும். அந்த மூன்று நாள் இருளின் போது பூமி மீது நரகம் கட்டவிழ்த்து விடப்படும். இடியும் மின்னலும் மிகவும் சத்தமாக இருக்கும். அந்த மூன்று நாட்களும் ஜன்னல்கள் கதவுகளை திறக்க கூடாது. பூமி பிளவுபடும். தங்குமிடங்களுக்கு வெளியே இருப்பவர்கள் இறந்து விடுவார்கள். தீய பேய்கள் அசிங்கமான வேடங்களில் பூமியில் தோன்றும். பூமியின் அஸ்திவாரங்கள் நடுங்கும். கடல் மட்டம் உயரும். வானத்திலும் பூமியிலும் சாத்தான் ஓடி நடக்கிற கர்ஜனை கேட்கும். தொற்று நோயை சுமந்து செல்லும் காற்று பலரின் உயிரை பறிக்கும். எந்த காரணத்திற்காவது வீட்டிலிருந்து வெளியே செல்பவர்கள் கொல்லப்படுவார்கள். திருச்சபையின் அனைத்து எதிரிகளும் இந்த இருளின் போது அழிக்கப்படுவார்கள். அந்த நாட்களில் ஆசீர்வதிக்கப்பட்ட மெழுகுதிரிகளை தவிர வேறு எந்த ஒளியையும் பயன்படுத்தக்கூடாது. அந்த இருளின் நாட்களில் குளிர் கடுமையாக இருக்கும். திருத்தந்தை பதிமூன்றாம் லியோ இயற்றிய மிக்கேல் அதிதூதரின் முழுமையான ஜபத்தை சொல்லவும். ஆன்மீக புத்தகங்களை வாசியுங்கள். உங்களுக்கு தேவையான உணவை சேமித்து வையுங்கள். மந்திரித்த தண்ணீரை வீட்டிற்குள் தொடர்ந்து தெளியுங்கள். ஏனெனில் அந்த மூன்று நாட்கள் இருளில் உலக மக்கள் தொகையில் நான்கில் மூன்று பகுதியினர் இறந்து விடுவார்கள். உலகம் முழுவதும் மனிதர்கள் மற்றும் விலங்குகளின் இறந்த உடல்களால் மூடப்பட்டிருக்கும். தப்பி பிழைத்தவர்கள் உலகில் தாங்கள் தனியாக இருப்பதாக நினைப்பார்கள். இருள் பற்றி அஞ்ச வேண்டாம். ஏனென்றால் ஜப வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு அது நடப்பதற்கு முன்பே ஒரு உள் குரலால் அதை பற்றி எச்சரிக்கப்படுவார்கள். மூன்று நாள் இருளுக்கு பின் நாடுகள் அமைதியாக வாழும். மற்றவர்களுக்கு எதிராக எவரும் ஆயுதம் ஏந்தாத ஒரு புதிய விடியல் வரும். அதாவது சமாதான காலம் வரும். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் பதினான்கு, இறுதி காலங்கள் பற்றிய முன்னறிவிப்பு மற்றும் காட்சிகள் பாகம் ஐந்து. நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.